இந்த காலை நேரம்ங்கிறது முதல் முகூர்த்தம். அந்த முதல் 1.5 மணி நேரம் தான் உங்கள் வாழ்க்கையை அமைக்கின்றது. அந்த 1.5 மணி நேரம் நீங்க ஒரு ஈர களிமண் மாதிரி இருக்கீங்க. அந்த நேரத்துல நீங்க உங்களை என்னவா செய்யறீங்களோ அதுவா உங்க வாழ்க்கை அமைஞ்சிரும். முதல் முகூர்த்தம் யோகா, தியானம், பூஜை அப்படின்னு முடிவு பண்ணிடுங்க. இல்ல இல்ல நான் முதல் 1.5 மணி நேரத்தை இதுக்கு டெடிகேட் பண்ணிட்டேன், நான் வேலைக்கு போக முடியாது, அந்த மாதிரி வேலைக்கு போகாதீங்க, அவ்வளவுதான். ஆனா உங்க வாழ்க்கையை விட வேற என்னங்க உங்களுக்கு வேணும்? உண்மையில முதல் முகூர்த்தத்தை உங்களுக்காக உங்களை வடிவமைத்துக் கொள்ள நீங்க ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா நீங்க இப்ப சம்பாதிக்கிறதை விட 1000 மடங்கு அதிகம் சம்பாதிப்பீர்கள். எனக்கு தெரியும், நான் ரொம்ப பிராக்டிக்கலான ஆளுங்க. வாழ்க்கையில எதை தொட்டாலும் வெற்றி அடைவீங்கயா நீங்க. இந்த முதல் முகூர்த்தத்தை உங்களை, உங்களுடைய பரமசத்தியத்தை வெளிப்படுத்துவது, உங்களுடைய அல்டிமேட்டை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்குன்னு டெடிகேட் பண்ணிடுங்க. இந்த நித்யானந்த யோகாலேயே சரியான தியானம், பிராணாயாமம் அனைத்தையும் சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்க அதை அந்த யூடியூப் ஆன் பண்ணிட்டு வேற எங்கேயும் போகாதீங்க. இந்த சோசியல் மீடியா, மெசேஜ், வாட்ஸ்அப் இதுக்கெல்லாம் போகாதீங்க. இதை ஆன் பண்ணிட்டு அவங்க செய்யறத, அவங்க சொல்றத இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க எப்படி செய்யணும்னு, அதை அப்படியே பார்த்து செஞ்சீங்கன்னா போதும். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் செய்யறது என் வாழ்க்கையில.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.